மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தல்களில் பதிவான ஓட்டுகள் நாளை எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. காலை எட்டு மணிக்கு ஓட்டு எண்ணிக்கை தொடங்க உள்ளது. முதலில் தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்டு பின்னர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான ஓட்டுகள் எண்ணப்பட உள்ளன. மகாராஷ்டிராவில் இருநூற்று எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கும் ஜார்க்கண்டில் எண்பத்தோரு தொகுதிகளுக்கும் ஓட்டுகள் எண்ணப்பட உள்ளன.
கயானாவில் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் வீரர்களை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். அப்போது அவர்கள் மோடிக்கு பேட் பரிசளித்தனர். நம் இரு நாடுகளுக்கு இடையிலான கிரிக்கெட் உறவு ஆழமானது, மிகவும் முக்கியமானது என பிரதமர் மோடி தெரிவித்தார். சர்வதேச அளவில் தற்போது நடந்து வரும் மோதல்கள் மற்றும் சவால்களுக்கு தீர்வு காண புத்த மத கோட்பாடுகளை உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். பௌத்தம் மக்களிடையே அமைதியான சக வாழ்வுக்கு மட்டுமின்றி இயற்கையோடு மக்கள் இணைந்து வாழ்வதற்கும் ஒரு லட்சியத்தை உருவாக்கும் என்றும் கூறினார்.
வட இந்தியாவில் நிலவும் காற்று மாசு தேசிய அவசர நிலை என்றும் அதற்கு தீர்க்கமான நடவடிக்கை தேவை என்றும் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தெரிவித்துள்ளார். நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்களை உள்ளடக்கிய மாசு மேகங்களை சுத்தம் செய்ய அரசாங்கங்கள், நிறுவனங்கள், நிபுணர்கள் மற்றும் குடிமக்களிடமிருந்து தீர்க்கமான நடவடிக்கைகள் தேவைப்படுகிறது. அதை நாம் ஒன்று கூடி விவாதிப்பது நமது பொறுப்பு என்றார். வரும் சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியை வெற்றி பெறச் செய்தால் இலவச மின்சாரம், கல்வி உள்ளிட்ட ஆறு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என ஆம் ஆத்மி கட்சி ஒருங்கிணைப்பாளர் கெஜ்ரிவால் தெரிவித்தார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் தனது கட்சியால் வழங்கப்படும் சலுகைகள் அனைத்தும் நிறுத்தப்படும் என கூறினார்.
இந்திய சூரிய ஒளி மின்சார நிறுவனத்தின் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அப்போதைய ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகனுக்கு ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது கோடி லஞ்சம் கொடுக்க அதானி உறுதியளித்ததாக அமெரிக்க பாதுகாப்பு மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் மற்றுமொரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்டில் ஜெகனை சந்தித்த அதானி இந்த உறுதியினை அளித்தார் என்றும் தெரிவித்துள்ளது.
அரசியல் மேற்படிப்பை முடித்து நவம்பர் இருபத்தி எட்டில் தமிழகம் வரும் annamalai புதிய நிர்வாகிகள் பட்டியலுடன் டெல்லி மத்திய பாஜக தலைவர்களை சந்திக்க உள்ளார். பெரும்பாலும் இளைஞர்களை கொண்ட இந்த பட்டியலால் பல மாவட்ட தலைவர்கள் மாற்றப்பட வாய்ப்புள்ளதாகவும் கட்சியின் இளைய தலைமுறையினர் தெரிவிக்கின்றனர்.
நெல்லை மற்றும் தஞ்சை மாவட்டங்களில் இன்று நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டங்களில் நிர்வாகிகளுக்கிடையே கடும் மோதல் வெடித்து கைகலப்பாக மாறி அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. வெவ்வேறு இடங்களில் நடந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையிலேயே அதிமுக நிர்வாகிகள் மோதிக்கொண்ட சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி பேசுபொருளாக மாறியுள்ளது.
தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் உருவான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அது அடுத்த இரண்டு நாட்களில் தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும். இதன் காரணமாக இருபத்தி ஆறாம் தேதி தென் தமிழக பகுதிகளில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது.
வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவிற்கு வனவாசம் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். இதற்கு திமுக எம்பி கனிமொழி பதிலடி கொடுத்துள்ளார். ஜெயக்குமாருக்கு வேறு வேலைக்கு போக முடியாது, அவருக்குள் ஏற்பட்ட பயத்தினால் வரக்கூடிய கருத்துக்கள் தான் இது என கனிமொழி தெரிவித்தார்.
வெளிச்சந்தையில் பருப்பு விலை உயர்வதற்காகவே தமிழக அரசு திட்டமிட்டு ரேஷன் கடைகளில் பருப்பு வழங்காமல் தாமதப்படுத்துகிறதா என பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் பசியாறுவதற்கு ரேஷன் கடைகளில் மலிவு விலையில் துவரம் பருப்பு வழங்கப்படுகிறது. இதை உணர்ந்து அனைத்து ரேஷன் கடைகளிலும் நவம்பர் மாதத்திற்கான துவரம் பருப்பு தடையின்றியும் தாமதமின்றியும் வழங்கப்படுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றார். ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமும் கட்சியின் மீது அதிருப்தியில் உள்ளோம் என நாம் தமிழர் கட்சி கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் கூறியுள்ளார். கட்சியை வழிநடத்த அடுத்த கட்ட தலைமை இல்லை. வேட்பாளர் தேர்தலில் தொய்வு ஆகிய காரணங்களால் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் இருபது பேர் கட்சியிலிருந்து விலகுகின்றனர். சீமான் முன்னுக்கு பின் முரணாக செயல்படுகிறார் என குற்றம் சாட்டினார்.
கட்சியிலிருந்து விலகுவோர் எல்லோரும் ஸ்லீப்பர் செல்கள் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். வேறு கட்சியில் சேர்ந்து எங்களுக்கு உளவு பார்ப்பதற்காக நாங்கள் தான் அனுப்பி வைக்கிறோம் என்றும் அவர் கூறினார்.
நடிகர் ரஜினிகாந்தை திடீரென சந்தித்தது குறித்து செய்தியாளர்கள் சீமானிடம் கேள்வி எழுப்பினர். அப்போது அவர், சங்கி என்றால் சக தோழன் என்று அர்த்தம். சங் பரிவார் என்பதை சுருக்கி சங்கி என்று சொல்கிறார்கள். உண்மையில் யார் சங்கி என்றால் எங்களை சங்கி என்று சொல்பவர்கள்தான் உண்மையான சங்கி என்றார்.
அதானி குழுமம் பல ஆயிரம் கோடி நஷ்டமடைந்து வருகிறது என முன்னாள் அமைச்சர் சீனிவாசன் தெரிவித்தார். ஸ்டாலின் அதானியை நேரடியாக பார்த்து வந்துள்ளார். இருவரும் இடையில் நடந்த பேரம் என்ன என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அதானியுடன் எந்த ஒப்பந்தமும் செய்யவில்லை என தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழகத்தில் தொழில்துறையில் பெரிய புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர் தொழில் தொடங்குவதற்கு உகந்த இடமாக உள்ளதாக செல்வ பெருந்தகை கூறியுள்ளார்.
தவெகவில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் முழுமையாக நியமிக்கப்படாமல் உள்ளதால் அடுத்த மாதத்திற்குள் மாவட்ட செயலர்களை நியமிக்க அக்கட்சியின் தலைவர் விஜய் ஒப்புதல் அளித்துள்ளார். அதைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் ஜனவரி முதல் வாரத்தில் வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழகத்தில் தினசரி படுகொலைகள் நடந்து வருவது கவலை அளிக்கிறது. மனிதாபிமானம் கேள்விக்குறியாகி வருவதாக இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கவலை தெரிவித்துள்ளார். தமிழக அரசு தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு மாநிலத்தில் அமைதியும் வளர்ச்சியும் ஏற்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். காவலர்கள் திறமையாக, நேர்மையாக, எதற்கும் பயப்படாமல் மக்கள் நலனுக்காக பணியாற்ற வேண்டும் என புதுச்சேரி துணைநிலை கவர்னர் கைலாசநாதன் தெரிவித்தார். காவலர்கள் கடமையை செய்ய தவறினால் அந்த சமுதாயம் அழிவை சந்திக்க நேரிடும். அது மட்டுமல்ல, ஒரு நாட்டையே பின்னோக்கி தள்ளிவிடும் என்றும் கூறினார்.
இன கலவரங்களினால் நமது நாடு துன்பங்களை அனுபவித்து வருகிறது என இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். இந்த மண் போதுமான அளவு இரத்தத்தால் நனைந்துள்ளது. எண்ணற்ற மக்களின் கண்ணீர் ஆறுகள் போல் ஓடின. நமது வருங்கால சந்ததியினர் இத்தகைய துன்பமற்ற நாட்டை பெறுவதை உறுதி செய்வது நமது கடமை. இதுபோன்ற அவலங்கள் மீண்டும் நிகழாத நிலையை உருவாக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம் என்றும் அவர் கூறினார்.
கௌதம் அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதன் பின்னணியில் திடுக்கிடும் காரணங்கள் உள்ளதாக ரஷ்யாவின் செய்தி நிறுவனமான ஸ்புட்னிக் தெரிவித்துள்ளது. அதானி மீது குற்றச்சாட்டு எழுப்பி இந்திய பங்குச்சந்தையை சரியச் செய்வதும் அதன் மூலம் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருக்கும் எஸ்பிஐ, எல்ஐசி ஆகிய நிறுவனங்களை சீர்குலைப்பதும் அமெரிக்க சதித்திட்டத்தின் முக்கிய நோக்கம் என ஸ்புட்னிக் கூறியுள்ளது. ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு ஏவுகணை வழங்கும் நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைனின் ஆக்கிரமிப்பு தொடர்ந்தால் நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். இதுகுறித்து மேற்கத்திய நாடுகள் தீவிரமாக சிந்திக்க வேண்டும் என்றார்.
நடிகர் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்க உள்ளதாக முன்பு அறிவித்த போது அவர் தமிழர் அல்லாதவர் என கடுமையாக விமர்சித்தவர் நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். தற்போது நான்கு ஆண்டுகளுக்கு பின் ரஜினியின் இல்லத்தில் அவரை சந்தித்த சீமான் இருபது நிமிடங்கள் பேசியுள்ளார். அவர்கள் என்ன பேசினார்கள் என்பது குறித்த தகவல்கள் முழுமையாக வெளியாகாத நிலையில் அவர்களின் இந்த சந்திப்பு தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சபரிமலைக்கு இருமுடி கட்டி சுவாமி தரிசனம் செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு, சபரிமலையில் தமிழகத்தைச் சேர்ந்த பக்தர்களுக்கு உதவ சிறப்பு ஏற்பாடு செய்யப்படும் என கூறினார். கொத்தடிமை தொழிலாளர்கள் கடத்தப்படுவதை தடுக்க மத்திய அரசு திட்டம் வகுக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
நாள் முழுவதும் செயல்படும் நாட்டின் முதல் ஆன்லைன் நீதிமன்றம் கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தில் செயல்பாட்டுக்கு வந்தது.
தெலங்கானா வாஜேடு மண்டலம் ஜங்கலப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ஏகா ரமேஷ் கிராம பஞ்சாயத்து செயலாளராக பணியாற்றி வந்தார். ரமேஷ் மாவோயிஸ்ட் நடமாட்டத்தை கண்காணித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாவோயிஸ்டுகள் ரமேஷ் மற்றும் அருகில் வசித்தவரை கொலை செய்துவிட்டு தப்பினர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சிதம்பரம் சப் கலெக்டர் ஆபீஸுக்கு அகில பாரத இந்து மகாசபா அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் நிரஞ்சன் தலைமையில் சிவபக்தர்கள் பாட்டு பாடியபடி வந்து மனு கொடுத்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் இளமையாக்கினார் கோவிலில் நான்கு கால பூஜைகள் திருப்பணிகள் தொடங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
காரைக்குடியைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர் செல்வராஜ் வட்டிக்கு பணம் வாங்கியும் பக்தர்கள் உதவியுடனும் சபரிமலை கோயில் வடிவில் ரதம் செய்துள்ளார். ஐயப்பன் கோயில் லட்சார்ச்சனை விழாவை முன்னிட்டு ரத ஊர்வலம் நடைபெறுகிறது. அதனை ஒட்டி நேற்று ரத வெள்ளோட்டம் நடந்தது.
கேரளாவின் சபரிமலையில் பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய இருநூற்று இருபத்தி ஏழு கிலோ தங்கத்தை முதலீடாக மாற்றுவதற்கு நீதிபதிகள் அனுமதி வழங்கியுள்ளனர். இதிலிருந்து கிடைக்கும் வட்டியை தனி கணக்கில் சேமிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர்.
கேளம்பாக்கம் அருகே தனியாருக்கு சொந்தமான அட்டை தயாரிக்கும் நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமானது. தீயணைப்பு வீரர்கள் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். நாளை வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தில் பத்து மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும் என சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. மதுரை மடிட்சியா கூட்டரங்கில் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் முன்னாள் படை வீரர்கள் மற்றும் சார்ந்தோர்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. தங்களது வாழ்நாள் சான்று தொடர்பாக ஏற்படும் இன்னல்கள் மற்றும் ஓய்வூதியம் சார்ந்த குறைகளுக்கு தீர்வு கிடைக்கும் விதமாக பத்து கவுண்டர்கள் அமைத்திருந்தனர். இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சோளிங்கர் ஒன்றியத்திற்கு ஐந்து கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய ஒன்றிய அலுவலக கட்டடம் கட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையத்தில் பால்பாண்டி என்பவரது மாடு கிணற்றுக்குள் தவறி விழுந்தது. நீண்ட நேர போராட்டத்திற்கு பின் தீயணைப்புத் துறையினர் மாட்டை பத்திரமாக மீட்டனர். மீட்கப்பட்ட மாடு துள்ளி குதித்து ஓடியது. சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையோரம் டன் கணக்கான குப்பைகள் கொட்டப்பட்டு இருப்பது குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. தமிழக அரசு மறைமுகமாக போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் முயற்சியை எடுத்து வருகிறது என தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர் சம்மேளன பொதுச் செயலாளர் ஆறுமுகம் நயினார் தெரிவித்தார். போக்குவரத்து கழகங்களை அழிக்கும் முயற்சியை அரசு கைவிட்டு இருபத்தைந்தாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பி அனைத்து வழித்தடங்களுக்கும் பஸ்களை இயக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மதுரை அருகே உள்ள விஸ்வநாதபுரம் திருவள்ளூர் காலனியில் ஆந்தை ஒன்று இறக்கையில் அடிபட்ட நிலையில் கிடந்தது. வனத்துறையினர் ஆந்தையை மீட்டனர். கால்நடை மருத்துவ குழுவினர் இரண்டு மணி நேரம் போராடி அறுவை சிகிச்சை செய்தனர். தொடர்ந்து ஆந்தையை மருத்துவர்கள் மீண்டும் வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். கரூரில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு சுருக்கமுறை திருத்தம் நடைபெறுவதை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பேரணியாக சென்றனர். வருவாய் கோட்டாட்சியர் முகமது பைசல் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். மாணவர்கள் விழிப்புணர்வு நோட்டீஸ்களை பொதுமக்களிடம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மற்ற நாடுகளை காட்டிலும் நமது நாட்டில் வழக்குகள் அதிகம் தேக்கமடைந்துள்ளது என சென்னை ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதி கிருபாகரன் தெரிவித்தார். காரணம் போதிய நீதிபதிகள் மற்றும் நீதிமன்ற கட்டிடங்கள் இல்லை என்று கூறினார். சென்னை கிண்டியில் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திய விக்னேஷுக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஜாமீன் வழங்க மறுத்துள்ளது. கரூரில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை போலீஸ் எஸ் பி செல்வராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். எண்பது அடி சாலையில் துவங்கிய பேரணியில் ஏராளமான பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் அனுமதிக்கப்பட்ட வழித்தடத்தில் இயங்காத தனியார் பஸ்ஸை மோட்டார் வாகன ஆய்வாளர் பறிமுதல் செய்தார். மேலும் பஸ்ஸின் அனுமதி சீட்டு தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளது. தனியார் பஸ்ஸுக்கு பதிலாக அரசு பஸ் இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்.
புதுச்சேரி கருவடிக்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மற்றும் சிறுதானிய உணவு திருவிழா நடந்தது. கண்காட்சியில் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் மற்றும் ஐம்பதற்கும் மேற்பட்ட சிறுதானிய உணவுகள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தது.
விருதுநகர் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் கலெக்டரின் முன்பே விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கவலூரில் விவசாய நிலங்களை தனியார் நிறுவனம் ஆக்கிரமித்துள்ளதை தடுக்க தவறியதால் கலெக்டருடன் வாக்குவாதம் செய்தனர். தொடர்ந்து கலெக்டரை ராஜினாமா செய்ய சொன்னதால் பரபரப்பு ஏற்பட்டது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை மேலூர் கேசி ரோட்டில் அமுதம் ரேஷன் கடை உள்ளது. இந்த ரேஷன் கடையில் கடையநல்லூர் அதிமுக எம்எல்ஏ கிருஷ்ணமுரளி திடீர் ஆய்வு செய்தார். ரேஷன் அரிசியின் தரத்தையும் இருப்பையும் பரிசோதித்தார். பொதுமக்களிடமும் குறைகளை கேட்டறிந்தார்.
தமிழகத்தில் முதல் முறையாக நெல்லை சரகத்தில் இருநூற்று ஐம்பத்தி ஆறு கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தடுப்பு குழுக்களுக்கு பயிற்சி பட்டறை நடந்தது என நெல்லை சரக டிஐஜி மூர்த்தி தெரிவித்தார். பயிற்சி பெறும் பயிற்றுநர்கள் தங்களது கல்லூரிகளில் போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். இதன் மூலம் நெல்லை சரகத்தில் சுமார் இரண்டு லட்சம் நபர்களுக்கு போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு சென்றடையும் என்றார். ஓசூரில் தமிழக மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நீதிமன்ற வளாகம் முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வக்கீல்கள் கோஷங்களை எழுப்பினர். ஒருங்கிணைந்த நல்வாழ்வு மற்றும் காலநிலை மையத்தை அமைப்பதற்கான அரசாணையை அரசு வெளியிட்டுள்ளது. இந்த மையம் சுகாதார பிரச்சினைகள் மற்றும் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் நோய்களை கண்டறிவதற்கு விரிவான ஆய்வுகள் உட்பட பல்வேறு பணிகளை மேற்கொள்ளும்.
ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தமிழக அரசு தேங்காய் எண்ணெய் விற்பனைக்கு கொண்டுவர வேண்டும் என வலியுறுத்தி கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் அருகே கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் தலைமையில் உயர்கல்வித்துறை பங்களிப்போர் கலந்தாய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கலெக்டர், உயர்கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு தமிழ்நாடு பாண்டிச்சேரி பெடரேஷன் கூட்டமைப்பு சார்பில் ஓசூரில் வழக்கறிஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டதை கண்டித்து வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பெருமாப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் செயல்வழி கற்றல் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் கடந்த ஆறு மாதங்களாக ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் வகுப்பெடுத்து வந்துள்ளார். இதனால் கோபமடைந்த பெற்றோர் ஆசிரியர்களை நியமிக்க கோரி குழந்தைகளுடன் பள்ளியின் முன் தர்ணாவில் ஈடுபட்டனர். தஞ்சை சவுக்கத்துல் மேல்நிலைப் பள்ளியில் வருவாய் மாவட்ட அளவிலான விரைவு சைக்கிள் ஓட்டும் பந்தயம் நடந்தது. பதினைந்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் கலந்து கொண்டு அசத்தினர். அரசு மருத்துவமனைகளில் அதிகமான நுழைவாயில்கள் இருப்பதால் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இதனால் குழந்தைகள் கடத்தல் அதிகரிப்பதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னையில் இருபத்தி எட்டு மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால் கூடுதல் பஸ்ஸுகள் இயக்கப்பட்டு வருவதாக மாநகர போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது. திருமுடிவாக்கம் தொழிற்பேட்டையில் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட துல்லியல் பொருளிய மற்றும் தொழில்நுட்ப மையத்தை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். கரூர் ஏமூர் பகுதியில் கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் லோடு ஏற்றி வந்த லாட்சத லாரி யூட்டர்ன் எடுத்தபோது பின்னால் வந்த மணல் லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இதில் மணல் லாரி டிரைவர் தங்கவேல் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டார். தகவலறிந்த தீயணைப்புத் துறையினர் இரண்டு மணி நேரம் போராடி தங்கவேலுவை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பினர். வெள்ளியணை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் பிள்ளை பெருமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவி தீபா அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுவதாக அப்பகுதி அதிமுகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் திருக்கடையூர் கடைவீதியில் அதிமுக சார்பில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவியை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். பழனி முருகன் கோயிலில் சிங்கப்பூர் வெளியுறவு மற்றும் சட்ட அமைச்சர் சண்முகம் சாமி தரிசனம் செய்தார். ரோப் காரில் கோயிலுக்கு சென்று உச்சிக்கால பூஜையில் கலந்து கொண்டார்.
திருச்சி மாவட்டம் பஞ்சப்பூரில் புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டப்பட்டு வரும் நிலையில் பதினேழு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் கட்டுவதற்கான பணிகளை அமைச்சர் நேரு தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் குஸ்பா வனப்பகுதியை ஒட்டியுள்ள திம்மச்சந்திரம் கிராமத்தில் உள்ள ஏரியில் இருபது காட்டு யானைகள் குட்டிகளுடன் ஆனந்த குளியல் போட்டன. நீண்ட நேர குளியலுக்கு பிறகு யானைகள் வனத்திற்குள் சென்றன. வனத்திற்குள் பல்வேறு பிரிவுகளாக சுற்றித் திரியும் யானைகளை கர்நாடக மாநிலம் பன்னார்கட்டா வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டுமென வனத்துறையினரிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
தென்காசி மாவட்டம் புளியங்குடி பகுதியில் பேருந்தில் பயணம் செய்யும் முதியவர்களிடம் நூதன திருட்டில் ஈடுபட்டு வந்த கும்பலை போலீசார் கைது செய்தனர். இரண்டு மனைவி மாமியாரை கூட்டாளியாக வைத்து தொடர் கைவரிசை காட்டி வந்தது விசாரணையில் தெரிந்தது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோயில் அருகே சென்று கொண்டிருந்த கல்லூரி பஸ்ஸிலிருந்து திடீரென கருமுகை கிளம்பியது. அதிர்ச்சியடைந்த மாணவர்கள் உடனடியாக பஸ்ஸிலிருந்து இறங்கி பஸ்ஸை சாலையோரம் தள்ளி நிறுத்தினர். அதே கல்லூரியின் மாற்று பஸ்ஸில் மாணவர்களை அனுப்பினர். பஸ்ஸின் பிரேக் ஷூ பழுதடைந்துள்ளதால் புகை ஏற்பட்டிருக்கலாம் என டிரைவர்கள் கூறினர். போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து குறைந்தது. டூரிஸ்டுகள் நான்கு நாள் தடைக்கு பிறகு மீண்டும் இன்று குளிக்க அனுமதிக்கப்பட்டனர். கூட்டணிக்கு வருபவர்கள் பணம் கேட்டார்கள், சீட்டு கேட்டார்கள் என்று பொத்தாம் பொதுவாக சொன்னால் என்ன அர்த்தம்? யார் பணம் கேட்டார்கள் என பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என சிபிஎம் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். திமுக, அதிமுக பெரிய கட்சிகளாக இருந்தாலும் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுவது, ஆட்சிக்கு வருவது முடியாத காரியம் என அவர் கூறினார். தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறு பேசிய நடிகை கஸ்தூரி கைது செய்யப்பட்டு சிறை சென்ற நிலையில் ஜாமீனில் வெளிவந்துள்ளார். இந்நிலையில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலே போராளிதான், ஒரு போராளிக்கு இன்னொரு போராளிதான் சப்போர்ட் பண்ணணும் என கஸ்தூரியின் ஆதரவாளர்கள் தெரிவித்தனர். ராமநாதபுரத்தில் தொடர் கனமழையால் தங்கப்பா நகர், ஃபாத்திமா நகர், வசந்த நகர் மற்றும் பாம்பன் ராமேஸ்வரம் ஆகிய பகுதிகளில் மழைநீர் குடியிருப்பு பகுதிகளில் தேங்கியது. இதனை அமைச்சர்கள் ராமச்சந்திரன், ராஜகண்ணப்பன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்கிறது என முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு தெரிவித்தார். ஒரு சில குற்றங்கள் ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், காவலர்கள் உள்ளிட்ட பொதுப்பணியில் ஈடுபடுபவர்கள் மீது நடைபெறுகிறது. அந்த குற்ற சம்பவங்கள் நடைபெற்ற பின்னர் காவல்துறை எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என அவர் கூறினார்.
சென்னை கடற்கரை டு செங்கல்பட்டு வழித்தடத்தில் பராமரிப்பு பணி நடைபெற உள்ளதால் இன்று இரு மார்க்கமாகவும் இருபத்தி எட்டு மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. டெல்டா மாவட்டங்களில் கனமழையை எதிர்கொள்ள தேசிய பேரிடர் மீட்புப் படையின் பதினைந்து குழுக்களும் தமிழக பேரிடர் மீட்புப் படையின் பதினைந்து குழுக்களும் தயார் நிலையில் உள்ளதாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தெரிவித்துள்ளது. தங்கத்தின் விலை ஐந்து நாட்களில் மட்டும் இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் அதிகரித்துள்ளது. ஒரு சவரன் மீண்டும் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாயை நெருங்கியது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றம் இல்லை. ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
வடகிழக்கு பருவமழை நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க நாளை கிராம சபை கூட்டத்தை நடத்த தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஒன்றாம் தேதி உள்ளாட்சிகள் தினத்தன்று நடக்கவிருந்த கிராம சபை கூட்டம் நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்பட்டது. வழக்கறிஞர் பிரபாகரன் என்பவர் எனது வழக்கறிஞர் என கூறி பேட்டி அளித்து வருகிறார். ஆனால் அவர் என் வழக்கறிஞரே இல்லை என நடிகை கஸ்தூரி தனது வழக்கறிஞர் கார்த்திக் ராஜாவுக்கு எழுதிய கடிதம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நடுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வடிவாம்பாள் தனியாக வசித்து வந்த நிலையில் இரண்டு நாட்களாக மகள்களின் போனை எடுக்கவில்லை. சந்தேகமடைந்த மகள்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். அவரது வீட்டிற்கு விரைந்த போலீசார் பூட்டிய வீட்டில் மயங்கி கிடந்த வடிவாம்பாளை மீட்டு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு தஞ்சாவூர் அன்னை சத்யா விளையாட்டு மைதானத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டி நடந்தது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கரூர் மாநகராட்சி காமராஜ் மார்க்கெட் வணிக வளாக கட்டுமான பணிகளை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆய்வு செய்தார். அப்போது அங்கு வந்த முதியவர் ஒருவர் மகளின் கல்விக்காக உதவி கேட்டு அமைச்சர் காலில் விழுந்து கண்ணீர் மல்க உதவி கேட்டார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பழனி முருகன் கோயிலில் விசிக தலைவர் திருமாவளவன் கட்சி நிர்வாகிகளுடன் முருகனை தரிசனம் செய்தார். எனக்கு முதல்வர் கனவு உண்டு, அதற்கேற்ப இன்று முதல் புள்ளியை துவக்கியுள்ளேன். போக போக கனவை நனவாக்கும் இலக்கு நோக்கி வேகமாக பயணப்படுவோம் என்றார். கோவை மாவட்டம் வால்பாறை டு பொள்ளாச்சி சாலையில் நேற்று இரவு சிறுத்தை நடந்து சென்றதை பார்த்த டூரிஸ்ட் ஒருவர் படம் எடுத்து சமூக வலைதளத்தில் பரப்பினார். வன விலங்குகளை தொந்தரவு செய்யாமல் செல்ல வேண்டும், இரவு நேர பயணங்களில் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என வனத்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் பதிமூன்றாவது துணைவேந்தர் திருவள்ளுவனை சஸ்பெண்ட் செய்து கவர்னர் ரவி உத்தரவிட்டார். அவரின் பதவிக்காலம் இன்னும் இருபது நாட்களே உள்ள நிலையில் அவரை சஸ்பெண்ட் செய்து கவர்னர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என மாணவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இயற்கை முறையில் பிரசவம் என நினைத்து வீடுகளில் பார்க்கப்படும் பிரசவங்கள் தாய் மற்றும் குழந்தையின் உயிருக்கு ஆபத்தாக முடியும் என பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. திமுகவில் நிர்வாக ரீதியாக எழுபத்தி இரண்டு மாவட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் பெரும்பாலும் அமைச்சர்களே மாசேக்கள் பொறுப்பும் வகிக்கின்றனர். விஜய் வரவை கருத்தில் கொண்டு தலா இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற முடிவில் உதயநிதி உறுதியாக உள்ளார். இதற்கு சீனியர் தலைவர்கள் சிலர் முட்டுக்கட்டை போடுவதால் தாமதமாகிறது என கட்சிக்குள் புகைச்சல் எழுந்துள்ளது.
வேலூர் மாவட்டம் காட்பாடியில் ரயிலில் செல்போன் திருடி வந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த குந்தன்குமார் மாட்டோ என்பவனை காட்பாடி போலீசார் கைது செய்தனர். அவனிடமிருந்து இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினேழு செல்போன்களை மீட்டு இன்று உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தனர்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் பனிரண்டு வயதான சிறுமியை ஏமாற்றி அழைத்து சென்று பாலியல் துன்புறுத்தல் செய்த அதே ஊரைச் சேர்ந்த மணி என்ற முதியவருக்கு ஒரு லட்சம் அபராதமும் பத்து ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனையும் விதித்து மகிளா கோர்ட் நீதிபதி இந்திராணி உத்தரவிட்டார்.
போர்க்குற்றத்தில் ஈடுபட்ட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, அந்நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் தனக்கு எதிரான போர் குற்றச்சாட்டுக்கு யூதர்களுக்கு எதிரான மனப்பான்மையே காரணம், இதற்கு தக்க பதிலடி தரப்படும் என பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார்.
லெபனானின் தலைநகரான பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் பனிரண்டு முறை தாக்குதல் நடத்தியது. குறிப்பாக ஷியா, ஹடாத் மற்றும் ஹரத் ஹெக் உள்ளிட்ட மாவட்டங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உட்பட இருபத்தி இரண்டு பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் ஏற்பட்டுள்ள கடும் பொருளாதார நெருக்கடி மற்றும் பணவீக்கம் உயர்ந்து வரும் நிலையில் வீட்டு வாடகைகள் மற்றும் மளிகைப் பொருட்கள் விலை அதிகரித்துள்ளது. இருபத்தி ஐந்து சதவீத கனடா பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு உணவளிக்க தங்கள் உணவை குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக ஆய்வறிக்கையில் தெரியவந்துள்ளது.
மாமல்லபுரம் அருகே சர்வதேச ப்ரோ பீச் வாலிபால் போட்டியை துணை முதல்வர் உதயநிதி தொடங்கி வைத்தார். போட்டிகள் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. சென்னை ஐ ஐ டி பல்கலைக்கழகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக விளையாட்டுப் போட்டிகளை ஐ ஐ டி முதல்வர் சத்யநாராயணன் தொடங்கி வைத்தார். இருபத்தி நான்காம் தேதி வரை போட்டிகள் நடைபெற உள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஏழுக்கும் மேற்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். பெரம்பலூரில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான குத்துச்சண்டை போட்டி வெங்கடேசபுரத்தில் உள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மாநில அளவில் விளையாட தேர்வு செய்யப்பட்டனர். மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் மதுரை மாவட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. தொடர் ஓட்டம், நீளம் தாண்டுதல், சக்கர நாற்காலி ஓட்டம் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் போட்டிகளில் பங்கேற்றனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான I P L போட்டிகள் மார்ச் பதினான்கில் தொடங்கி மே இருபத்தைந்து வரை மூன்று தொடர்களாக நடைபெறவுள்ளது. இந்த I P L தொடர்களுக்கான அட்டவணையை பி சி சி ஐ வெளியிட்டுள்ளது.
பதினெட்டாவது I P L தொடர் அடுத்த ஆண்டு மார்ச் பதினான்காம் தேதி தொடங்கும் என பி சி சி ஐ அறிவித்துள்ளது. இறுதிப் போட்டி மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான I P L cricket தொடர் தொடங்கும் தேதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மார்ச் பதினைந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மார்ச் பதினான்கில் போட்டிகள் நடைபெறவுள்ளது.
இந்தியாவின் சர்வதேச திரைப்பட விழா கோவாவில் துவங்கியுள்ளது. இதில் கார்த்திக் சுப்புராஜின் ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ் படம் திரையிடப்படுகிறது. இதோடு ஆசான் என்ற குறும்படமும் திரையிடப்படுகிறது. கட்டில் பட இயக்குனர் இ வி கணேஷ் பாபு இயக்கி நடித்துள்ளார். இவர் கூறும்போது, சர்வதேச திரைப்பட விழாவில் எனது படமும் பங்கேற்பதில் மகிழ்ச்சி. சிறு வயதில் மாணவர்கள் செய்யும் குற்றத்திற்கு அவர்களை தண்டிக்காமல் அந்த தவறை உணரச் செய்வதன் மூலம் அவர்களின் வாழ்வை ஒரு ஆசிரியரால் உயர்த்த முடியும் என்பதன் இதன் கதைக்கரு என்றார். மறைந்த நடிகை ஸ்ரீதேவி தன்னை அழகாக காண்பிக்க எவ்வளவு தூரம் மெனக்கெட்டார் என்பதை அவரது கணவரும் தயாரிப்பாளருமான போனி கபூர் தெரிவித்துள்ளார். அவர் கூறும்போது, ஸ்ரீதேவி எப்போதும் தனது தோற்றத்தில் கவனமாக இருந்தார். தன்னை அழகாக காண்பிக்க கடுமையான உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டார். சில சமயங்களில் தான் விரும்பிய தோற்றத்தை கொண்டுவர சாப்பிடாமல் கூட இருப்பார். இதனால் அவரது உடல்நிலை கூட பாதித்தது. அவரின் செயல் கவலை அளிக்கும் விதமாகவும் இருக்கும். என்னை திருமணம் செய்த காலத்தில் அவருக்கு லோ பிபி இருந்தது. இதனால் சாப்பாட்டை உப்பில்லாமல் எடுத்துக்கொள்வார். உணவு கட்டுப்பாட்டால் அவரின் உடல்நல போராட்டம் அதிகரித்தது என்றார்.
மலையாள நடிகை மமிதா பைஜு பிரேமலு படம் மூலம் பிரபலமானார். தமிழில் ரெபல் படத்தில் நடித்த இவர் தற்போது விஜயின் அறுபத்தொன்பதாவது படத்தில் நடிக்கிறார். அடுத்தபடியாக தெலுங்கில் டியர் கிருஷ்ணா எனும் படத்தின் மூலம் அறிமுகமாகிறார். தினேஷ் பாபு இயக்கும் இந்த படத்தில் மமிதா பைஜுவுடன் அக்ஷய் மற்றும் ஐஸ்வர்யா ஆகியோரும் நடிக்கின்றனர். அரண்மனை நான்கு படத்திற்கு பிறகு தமிழில் தமன்னாவுக்கு புதிய படங்கள் இல்லை. தெலுங்கு, ஹிந்தியில் நடித்து வருகிறார். பாலிவுட் நடிகர் விஜய் வர்மாவை காதலித்து வரும் தமன்னா அடுத்த ஆண்டு துவக்கத்திலேயே அவரை திருமணம் செய்ய போவதாகவும் அதற்கான வேலைகளில் தமன்னா குடும்பத்தார் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிகிறது. விரைவில் கையில் உள்ள படங்களை முடித்துவிட்டு திருமணத்திற்கு ரெடியாக போகிறார் தமன்னா. எதிர்நீச்சல், காக்கிச்சட்டை, கொடி, கருடன் படங்களை இயக்கியவர் துரை செந்தில்குமார். இவர் அடுத்ததாக லெஜண்ட் சரவணனை வைத்து புதிய படம் ஒன்றை இயக்கி வருகிறார். இதனை முடித்ததும் விஷால் கதாநாயகனாக நடிக்கும் படத்தை இயக்க உள்ளார். இதற்கான பேச்சுவார்த்தை முடிந்துள்ளது. நடிகர் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் முதல் முறையாக தமிழில் ஒரு படத்தை இயக்குகிறார். இதற்கான அறிவிப்பு வந்து பல மாதங்களாகியும் படத்தில் நடிக்கும் நடிகர் நடிகைகள் உட்பட எந்த அறிவிப்பும் வரவில்லை. இதற்கிடையே இந்த படத்தில் சந்தீப் கிஷன் நாயகனாக ஒப்பந்தமாகி உள்ளாராம். தற்போது தமன் இசையமைக்க உள்ளாராம். ஜனவரியில் படப்பிடிப்பை துவங்க திட்டமிட்டுள்ளனர்.